எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டின் எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் ஜெலுசில் அதிக அளவு விற்றுருக்கும் இன்றைக்கி. என்னென்னா, இந்த விஜய் மீது இருந்த தொடர் விமர்சனம், அவர் வந்து ஒரு பனையூர் பண்ணையார், வீட்டை விட்டு வெளியில் வரமாட்டார், அவருக்காக இப்படி திரண்டு நிற்கிற ரசிகர்கள் எல்லாமே ஒரு தற்குறி கூட்டம் அப்படின்லாம் பல பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி Trichy யில் விஜய் நடத்தி காட்டிய இந்த மாபெரும் சுற்றுப்பயணம் இருக்கு இல்லையா, தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம், அங்கே தான் துவங்குறார் அவர். விஜய் வந்து பேசாமல் வீட்டிலே இருந்துட்டா தேவலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கியிருக்கு. இன்னொன்று, இவ்வளோ பெரிய கூட்டம் இந்த ஆள் போகிற இடத்துலலாம் வந்துக்கிட்டே இருக்கே, இது என்னடா பண்ணி தொலைகிறது, இவங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிற ஆத்திரத்தில் தான் இன்றைக்கி பல பேர் மெடிக்கல் ஷாப்பில் போய் ஜெலிசுல்லை வாங்கி குடிச்சிருப்பாங்க. வயிற்றெரிச்சலுக்கு அது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழக அரசியல் களத்தில் விஜயினுடைய வரவுங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு மிக முக்கியமான விவாதமாக மாறி இருக்கு. அதை நாளுக்கு நாள் இன்னும் வீரியமாக்கிட்டே இருக்கார் விஜய். அவர் மீது ஆரம்பத்திலிருந்து சொல்லப்பட்ட பல குற்றச்சாட்டுகளை அவர் முறியடிச்சுக்கிட்டே இருக்கார். முக்கியமாக நான் சொன்னேன் இல்லையா, அந்த பனையூர் பண்ணையாருன்னு, நீங்கள் வீட்டிலே இருங்கன்னு சொன்னவங்க இன்றைக்கி வீட்டை விட்டு வெளியில் வந்தால் எவ்வளவு பிரச்சனை ஆகுதுங்கிறதையும் உணர்ந்து, இல்லை சார் நீங்கள் தேவைப்படுற நேரத்தில் வெளியில் வந்தால் போதும்னு கூட நாளைக்கு சொல்லுவாங்க போல இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி சமீபத்தில் அண்ணாமலை வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தான் மக்களை சந்திப்பேன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப தவறு, அவர் வாரம் முழுக்க மக்களை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி அவர்கிட்ட போய் மைக்க நீட்டினா என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அண்ணாமலை Trichy பகுதியில் இருந்து அவர் ஏதோ முக்கியமான வேலையாக அந்த பக்கம் போகணும்னு இருந்திருந்தா, இல்லை சார் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியில் வந்தால் போதும்னு தான் அவர் சொல்லுவார். விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸியான வேலை. நீங்கள் வந்து வெளியில் வாங்க, அல்லது மக்களை போய் சந்திங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு போய் கதவு தட்டுங்க அப்படின்லாம் சொல்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் ப்ராக்டிக்கலாக அது நடக்குமா அப்படிங்கிறத இன்றைக்கி Trichy ஊர்வலம் வந்து காட்டி கொடுத்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 23 நிபந்தனைகளோடு தான் இந்த சுற்றுப்பயணத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க காவல்துறை. அதில் ஒன்றை கூட கடைபிடிக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலை மாறிடுச்சு. ஒன்றே ஒன்று கடைபிடிக்கப்பட்டுச்சு, என்னென்னா நீங்கள் வந்து ரோட் ஷோ பண்ணக்கூடாது, அதாவது வேன் மீது ஏறி நின்று மக்களை பார்த்து கையை சிச்சுக்கிட்டே வரக்கூடாது, நீங்கள் வேனை விட்டு எந்திரிக்கக்கூடாது, எங்கே பர்டிகுலராக பேசணுமோ அங்கே மட்டும் நீங்கள் எந்திரிச்சு பேசுனா போதுங்கிற ஒரு நிபந்தனையை காவல்துறை சொல்லியிருந்துச்சு. அது மட்டும் இன்றைக்கி நடந்துச்சு. அதை தாண்டி வேறு எதுவுமே நடக்கலை. ஏன்னா நடத்த முடியல, அதுதான் உண்மை. இந்த கட்டுக்கடங்காத தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, தொண்டர்கள் ரசிகர்கள் என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க, அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஒரு வகையில் அது ரொம்ப சிரமமான விஷயமா தான் இருக்குது தவெக கட்சி பிரமுகர்கள்ட்டேயே. ஏன்னா இப்போ அவங்கள வந்து நீங்கள் நெறிப்படுத்தி இப்படி தான் வரிசையில் நிற்கணும், இப்படி தான் பார்க்கணும், இங்கேருந்து தான் பேசணும் அப்படின்லாம் சொன்னால் கேட்குற இடத்துல அவங்க இல்லை. அப்போ எப்போ கேட்பாங்க அப்படின்னா, விஜய் தொடர்ந்து பேசும்போது தான் பேசுகிற மிக முக்கியமான விஷயங்களோடு சேர்த்து இதையும் பேசணும். இப்போ என்னுடைய தம்பிகளாகிய நீங்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இப்போ மற்ற கட்சியினர் வந்து நம்மளை பார்த்து கொஞ்சம் சிரிக்கிறாங்க, நீங்கள் அப்படி ஒரு நிலைமையை எனக்கு நீங்கள் உருவாக்கி தரக்கூடாது, நீங்கள் ரொம்ப ஆர்கனைஸ்டான ஒரு கூட்டமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்லாம் அவர் தொடர்ந்து சொன்னார்னா, முதல்ல வந்து ஒரு 5 லட்சம் பேரில் 5000 பேர் கேட்பாங்க, அப்புறம் அது 10,000 மாறும், அப்புறம் அது 50,000 மாறும். அப்படி மெல்ல மெல்ல தான் நீங்கள் அவங்கள பக்குவப்படுத்தி கொண்டு வர முடியுமே தவிர ஒரே நாளில் நடக்கிற விஷயம் இல்லை. இப்போ மற்ற கட்சிகளுக்கு என்ன பயம்னா, இப்போ இவங்க தாறுமாறாக ஓடியாடுறாங்க, ஏறுறாங்க, குதிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து கைத்தட்டல் விசிலோட முடிஞ்சு போயிடும்னு நம்ம நினச்சோம்னா அது கிடையாது. அவங்களுக்கு ஓட்டு இருக்குது, அவங்க ஓட்டு போடுவாங்க. அது முக்கியமான இடத்துல விஜயை கொண்டு வந்து நிறுத்துங்கிறது தான் அவங்களுடைய கவலையாக இருக்குது. அப்போ அதோடு சேர்த்து அவர்களை இன்னும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்திட்டாருன்னா தமிழகத்தினுடைய மிக முக்கியமான இடத்துல விஜய் வந்து உட்காரும்போது எல்லாருமே அதை வந்து ஒரு மகிழ்ச்சியை எதிர்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இன்றைக்கி விஜய் மீது இருக்கிற விமர்சனங்கள் எல்லாத்தையுமே அவர் எப்படி வந்து ஒவ்வொன்றா அடித்து நொறுக்கிட்டு இன்றைக்கி வந்து ஒரு மாஸ் லீடராக வந்து நிற்கிறாரோ, இந்த விஷயத்தையும் செய்வதுங்கிறது பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. இப்போ இந்த Trichy சுற்றுப்பயணத்துக்கு வருவோமே. இப்போ சென்னையிலிருந்து தனி விமானத்தில் கிளம்பி அவர் Trichy க்கு போகிறாரு. இதையே பல பேர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. பாருங்கள், அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் பொழுது தனி விமானத்தில் வர்றாரு, நாங்கள்லாம் அப்படியா வந்தோம் அப்படின்னா காலம் மாறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் நேரம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அதை தாண்டி இன்றைக்கி வசதிகள்ங்கிறது எல்லாரும் அனுபவிக்கிற இடத்துல வந்துருச்சு. இப்போ ஒரு காலத்தில் வந்து நம்ம ஃப்ளைட்டை பறக்கும்போது பார்த்துருக்கோம், பக்கத்தில் போய் பார்க்க முடியுமான்னு நினச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி சமூகத்தில் பல பேர் கிராமத்திலாகட்டும் நகரத்திலாகட்டும் அவங்க ஃப்ளைட்டில் போகிற அளவுக்கு வசதி வந்திருக்கு. அது வந்து கல்வி கொடுத்தது. அந்த கல்வியின் மூலமாக மிகப்பெரிய வேலைக்கெல்லாம் போகிறாங்க, குடும்பத்தை கூட்டிகிட்டு அழகாக வெளிநாடுகளுக்கு போகிறாங்க. அல்லது அட்லீஸ்ட்டு என்னுடைய பாட்டி தாத்தா இவங்களெல்லாம் நான் ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகணும்னு நினைக்கிறவங்க சென்னையிலேருந்து மதுரை வரைக்குமாவது கூப்பிட்டு போகிறாங்க. அந்த கெப்பாசிட்டி இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைக்கி அப்படி ஒரு கெப்பாசிட்டி இருக்கும்போது அதை ஒருத்தர் பயன்படுத்திக்கிறாரு. அதை வந்து அவர் எளிமையாக இல்லை அப்படின்னு சொல்கிற லிஸ்ட்டில் கொண்டு வந்து வைக்க முடியாது. எளிமையாக இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஏதோ கலப்பையை பிடிச்சி ஏறு உழுதார், மம்புட்டி எடுத்து கொத்திக்கிட்டு இருந்தார், அவர் வந்து அரசியலுக்கு வந்தார், அவர் இன்றைக்கி எப்படி ஃப்ளைட்டில் போகலான்னு கேட்டிங்கன்னா அந்த காசு எப்படி வந்துச்சுன்னு கேட்பதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் ஒரு அரசியல் தலைவராக வரும்பொழுதே ஒரு ஏகப்பட்ட சொத்தோடு தான் இங்கே வந்திருக்கிறாரு. சினிமாவில் இன்றைக்கி அவர் வாங்குகிற சம்பளம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போ அந்த விமானத்தில் வருவதை பெரிய விஷயமாக அவங்க பேசுவதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா இருக்குது. பல தலைவர்கள் விமானத்தில் போகிறாங்க, ஆனால் தனி விமானத்தில் போகிறாங்களாங்கிறது தான் இங்கே ஒரு கேள்வியாக இருக்குது. எதிர்காலத்தில் நிறைய பேர் இன்னும் போக ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து ஒரு எளிமையான விஷயமா இன்றைக்கி மாறி போச்சு. ஓகே, அதற்கப்புறம் Trichy யிலிருந்து அவர் புறப்பட்டு போகிற வழியெல்லாம் இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர் தான் மொத்தமே. அதை வந்து ஒரு 3.5 மணி நேரத்துக்கு மேலே போய் கடந்திருக்காங்க. அப்போது அந்த இன்ச்சு பை இன்ச்சாக அந்த ஊர்வலம் நகருது. என்ன காரணம் அப்படின்னா, அவ்வளவு தொண்டர்கள் எங்கெங்கேருந்தோ கிளம்பி வந்துட்டாங்க. அடுத்து பெரம்பலூரில் மீட்டிங் இருக்குது, Ariyalur இல் இருக்குன்னா கூட அங்கே உள்ளவங்க வேணால் அங்கே இருந்திருக்கலாமே தவிர மற்ற மாவட்டங்கள்லேருந்து திரண்டு அங்கே வந்துட்டாங்க. அதில் பெண்கள் குழந்தைகள்னு ஒரு பெரிய கூட்டம். ஏற்கனவே இவங்க அறிவித்து பெண்கள் குழந்தைகள் கர்ப்பிணிகள் இவங்கெல்லாம் வராதிங்க, வயதானவர்கள்லாம் வராதிங்கன்னு சொன்னால் கூட அந்த கூட்டம் வந்து நிற்கிது. அதை ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி வந்து தன் வீட்டு பிள்ளையான்னு நினச்சி ஒரு கூட்டம் வந்து விஜயை பார்க்க வருது. இதில் இந்த மாலையிலிருந்து இன்னொரு விமர்சனம் வருது. என்னென்னா, இந்த வெளிநாடுகளுக்கு போகிற பயணிகள் வந்து மாட்டிக்கிட்டு ஃப்ளைட்டெல்லாம் தவற விட்டுட்டாங்க, ப்ராப்பராக போக முடியல அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது காவல்துறை வந்து கட்டுப்படுத்தவே முடியாத கூட்டம் தான். இது வந்து நீங்கள் தடியடியாக நடத்தினாலும் தப்பாக போயிடும், ஒரு கண்ணீர் புகை அடித்தாலும் தப்பாக போயிடும், அது விஜய்க்கு சிம்பத்தியாக மாறிடும். அப்போ இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னே அவங்களுக்கு தெரியல. 1000 நிபந்தனைகள் போட்டால் கூட ஒன்றுமே ஹேண்டில் பண்ண முடியாத சூழ்நிலையாக மாறிடுச்சு. இப்போ இதை தவிர்க்க முடியுமான்னா முடியவே முடியாது. நம்ம ஊரில் தேர்தல் பிரச்சாரம்ங்கிறது கூட்டத்தை காட்டி மக்களை கவர்வது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. அப்போது பல கட்சிகள் பணத்தை கொடுத்து என்னென்ன வாங்கி கொடுத்து, பிரியாணி வாங்கி கொடுத்து, குவார்ட்ரு வாங்கி கொடுத்து கொண்டு வந்து இறக்குறாங்க. அது தானாக விஜய்க்கு நடக்குது. அப்போது இது அவர் ஃப்ளைட்டை பிடிக்க போகிறாரு, இவர் ஃப்ளைட்டை பிடிக்க போகிறாரு, நம்ம வந்து ஒரு பக்கமாக ஒதுங்கி வரணுங்கிற நீங்கள் நினச்சா கூட செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையாக மாறிடுது. அப்போ பயணிகள் பாதிக்கப்படுறாங்கங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி அதே நேரத்தில் வழிநெடுக அவர் இந்த தொண்டர்களுடைய அன்பை ரிசீவ் பண்ண விதம் கொஞ்சம் கேட்சியாக இருந்துச்சு. ஒரு ரசிகர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேலை அவர் கையில் கொடுத்தாரு. அந்த வேலை அவர் வச்சுட்டு போஸ் கொடுத்தது. அப்புறம் ஒருத்தர் வந்து ஒரு கூலர்ஸ் வாங்கி கொடுத்தாரு, அதை போட்டு அவருக்கு அவருடைய ஹாப்பியை வெளிப்படுத்தினது. ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. நடுவில் வந்து இந்த கண்ணாடி திறந்துருந்தோடனே ஒரு 4 மைக்கை நீட்டிட்டாங்க நம்மளுங்க. அதில் கொஞ்சம் பயந்துட்டார் அவர். ஏன்னா இப்போ இங்கே என்ன விஜய் மீது ஒரு ஒரு விஜய் ஒரு வழிக்கு வரமாட்டேங்கிறாருன்னு இங்கே பல பேர் தவிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? முதல்ல ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதில்ல. மீட் பண்ணிட்டா அதை வச்சு அவரை ட்ரால் பண்ணி அடித்து காலி பண்ணிடலாம், அவருக்கு பதில் சொல்ல தெரில அப்படி. ஏன்னா கேள்வி அப்படி தான் கேட்பாங்க. நீங்கள் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது நீங்கள் அவ்வளவு அறிவு நிலையில் உட்காந்துலாம் பதில் சொல்ல முடியாது. அது யாராக இருந்தாலும் சில பேர் முடியாது, சில பேரால் முடியும். அப்போ நீங்கள் எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் வந்து கேள்விகளாக போடும்போது அந்த இடத்துல அப்படி லேசாக தடுமாற்றம் இருந்ததுன்னா அதை வச்சே ட்ரோல் பண்ண கிளம்பிடுவாங்க. அப்புறம் வந்து இந்த பிற கட்சிகளிலிருந்து வருகிற பிரமுகர்களை கட்சியில் சேர்க்கறது. இப்போ இவங்க என்ன நோக்கத்துக்காக வராங்க? உள்ளே வந்து ஒவ்வொரு செங்கல்லாம் பிடுங்கிட்டு போகிறதுக்கு வராங்களா, அல்லது நானே ஒரு செங்கல்லாக இருப்பேங்கிற ஒரு பலம் காட்டுவதற்காக வர்றாங்களாங்கிற சந்தேகம் கட்டாயமாக வரும். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இந்த வெளி கட்சிகளிலிருந்து உள்ளே வர்றவங்கள சேர்க்கறதே இல்லை. இப்போ வேண்டாம், நான் கூப்பிடும்போது வாங்க கிளம்புங்கன்னுறாரு. ஸோ அது ஒரு பிரச்சனையாக மாறுது. உள்ளே போய் ஏதாவது கலகம் பண்ணலான்னு பார்க்குறோம், அதுக்கும் இந்த ஆள் விட மாட்டேங்கிறானே அப்படின்னு எல்லா கேட்டையும் போட்டு லாக் பண்ணிகிட்டே வர்றாரு. அப்படி ஒரு கேட்டு தான் இன்றைக்கி ஒரு மைக்கை நீட்டினோடனே டக்குன்னு ஜன்னலை சாத்திவிட்டார். அது ஒரு பெரிய பிரச்சனையாக இங்கே பேசுகிறாங்க. என்றைக்காவது ஒரு நாள் ஒரு ப்ரெஸ் மீட்டு வைப்பார், வைக்கும்போது அவர் பேசுவார். அதற்கு அவர் முதல்ல தயார் பண்ணிப்பார். ப்ரெஸ் மீட்டு வச்சு தான் ஒரு அரசியல் தலைவர் இங்கே வந்து ஆட்சியை பிடிக்கணுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே இருந்தவர்கள் என்ன நீங்கள் பெருசாக ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய தலைவர்கள் பெரும்பாலும் இல்லை. இப்போ கலைஞர் மாதிரி தலைவர்கள் வந்து தினந்தோறும் ப்ரெஸ்ஸை பார்ப்பாங்க, அது வேறு. ஆனால் ஜெயலலிதா அம்மா வந்தாங்களே, என்றைக்கு அவங்க ப்ரெஸ்ஸை பார்த்து எல்லாருக்கும் பதில் சொல்லியிருக்காங்க? கிடையாது இல்லை. இன்றைக்கி பிரதமராக இருக்கிற மோடி வந்து என்றைக்கு அவர் பிரதமரான பிறகு ப்ரெஸ் மீட் வச்சார்? அப்போ அது கிடையாது இல்லை. நம்ம விருப்பம் தானே அது. என் கருத்தை நான் அவங்களுக்கு சொல்லணும், அவ்வளோதான். நீங்கள் ஏதாவது கேட்கணும்னா பத்திரிக்கை வாயிலாக கேளுங்க, அதை நான் மேடையில் பதில் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு விஜய் வந்துட்டார். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, என்னை நீங்கள் மக்கள் மத்தியில் ஏமாளியாகவோ கோமாளியாகவோ காட்டுவதை நான் அனுமதிக்க மாட்டேங்கிற இடத்துக்கு அவர் வந்துட்டார். அது கொஞ்சம் நல்ல விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இங்கே அரசியல் நியாயமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் நியாயமாக நடந்துக்கணும். அரசியல் அநியாயமாக மாறும் பொழுது நீங்களும் இந்த மாதிரி அநியாயமாக மாறுறதில்ல தவறில்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. அப்புறம் பொதுமக்கள் நேரடியாக எதிலெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த விஷயங்களை எல்லாமே விஜய் கையில் எடுத்து பேசணும் அப்படின்னு பல பேர் இங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை இந்த நிகழ்ச்சியில் அவர் பண்ணியிருக்கிறாரு. அதில் பெரிய அநியாயம் என்னென்னா, மைக்குக்காரன் சொதப்பிட்டான். ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கும், பார்த்தீங்கன்னா நேரு ஸ்டேடியத்தில் நடக்கும், ட்ரேட் சென்டரில் நடக்கும், பல லட்ச ரூபா செலவு பண்ணி நடத்துவாங்க. கரெக்டாக வந்து அந்த மைக்கை பிடிச்சி ஒரு விஐபி பேச ஆரம்பித்தாருன்னா மைக்கு சொதப்பிடும். இது வந்து பல இடங்களில் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து டெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, 1 2 3 1 2 3 1 2 3ன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. முக்கியமான ஆள் பேசும்போது ஒன்றுமே கேட்காது. ஸோ கிட்டத்தட்ட அப்படி ஒரு சூழ்நிலை இங்கே வந்துருச்சு. நல்ல வேளை விஜய் வந்து பெருசாக கோபத்தை அவர் காமிச்சிக்கல. எனக்கு தெரிந்து அவர் பஸ்ஸுக்குள்ளே இறங்கி 4 பேரை போட்டு பொழந்திருப்பாருங்கிறது என்னுடைய உறுதியான எண்ணம். ஏன்னா இப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய மனித உழைப்பு. ஒரு மனுஷன் இங்கேருந்து ஒரு ஃப்ளைட் எடுத்துகிட்டு அங்கே போய் இறங்குறாரு. அங்கே வந்திருந்த லட்சக்கணக்கான மக்கள் அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு வராங்க. அதில் எத்தனை எத்தனை முக்கியமான வேலைகள் அவங்க விட்டுட்டு வந்தாங்களோ, அல்லது எவ்வளவு பெரிய பொருள் இழப்பை அவங்க விட்டுட்டு வர்றாங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தர் வேலைக்கு போகிறாரு, அவர் அந்த வேலைக்கு போய் தான் அவர் அன்னைக்கு குடும்பத்துக்கு காசு கொடுக்கணுங்கிற சூழ்நிலை இருந்ததுன்னு வைங்களேன், அதை விட்டுட்டு வர்றாருல்ல. அப்போ இந்த மாதிரி அங்கு வந்த ஆயிரக்கணக்கானவர்களுடைய உழைப்பு இது எல்லாமே வந்து ஒரு மைக்குக்காரன் சொதப்புனதுனால என்னாச்சு பாருங்கள், அந்த முயற்சியே வீணாக போயிடுச்சு. இப்போ அந்த மரக்கடையில் அவர் பேசின விஷயமே மக்கள் மத்தியில் பெருசாக தெரியாமல் போயிடுச்சு. உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் வந்து இந்த ஷோவை, இந்த ரோட் ஷோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் என்ன பேச போகிறாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த லைவில் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுகிற சேனல்களுக்கு ஆடியோ கிடைக்காம போச்சுன்னா உலகம் முழுக்க எவ்வளோ பேர் உட்காந்து பார்த்துட்டு இருப்பான். அப்போ ஒரு ஆள் செய்கிற தவறு எங்கே போய் முடியுது பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி அந்த ஆள் சொதப்பி விட்டார். அதுக்கப்புறம் வந்து அடுத்து Ariyalur லலாம் சரி பண்ணாங்களான்னு தெரியல. நான் அந்த Ariyalur இல் பேசுகிறதுக்கு முன்னாடி இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்படி வந்து விஜயினுடைய ரோட் ஷோங்கிறது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸான ஒரு ரோட் ஷோவாக மாறி இருக்கு. இந்த சுற்றுப்பயணம் வந்து ஒரு வெற்றிகரமான சுற்றுப்பயணமாக துவங்கியிருக்கு. இன்னும் ஒரு மாதம் அந்த சுற்றுப்பயணம் அவர் நடத்த போகிறாரு. வெற்றிகரமான சுற்றுப்பயணமாகவே இது முடியணும். ஏன்னா ஒரு புதிய தலைவர் இங்கே உருவாகிறார், அவருக்கு நீங்கள் ஒரு ஸ்பேஸை கொடுக்கணும். அவர் என்ன பண்ண போகிறாரு, அவருடைய கருத்துக்கள் என்னவாக இருக்குது. நீங்கள் கிளம்பும் போதே நல்லா அடித்து மண்டையில் தட்டி நீ வரவே வராதுன்னு சொல்வதில் எந்த நியாயமும் கிடையாது. இன்றைக்கி பல அரசியல் கட்சி தலைவர்கள் அதை செஞ்சிகிட்டு இருக்காங்க. அது அநாகரிகத்தின் உச்சமாக மாறும் பொழுது தான் விமர்சனத்துக்கு ஆளாகுது. நீங்கள் வந்து நியாயமாக உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். விஜய் வந்து இதை செய்யலை, அதை செய்யலை, அவருக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்லாம் கேட்கலாம். ஆனால் அது ரொம்ப கொச்சையாக, அசிங்கமாக, அருவருப்பாக பேசுவது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தொடர்ந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஒரு மாதம் சுற்றுப்பயணம் பாருங்கள், அவர் என்ன கருத்துக்களை முன் வைக்கிறாருங்கிறத கேளுங்க. அது எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கேளுங்க. அதில் நல்லது எது கெட்டது எதுன்னு பிரித்து பாருங்கள். அதுதான் வந்து ஒரு சராசரி மனிதனுக்கு அழகு, ஒரு சார்பு நிலை எடுக்காத மனிதனுக்கு அழகாக இருக்கும். நிச்சயமாக அதெல்லாம் செய்வீங்கன்னு நம்புகிறேன். இந்த சுற்றுப்பயணத்தை பொறுத்தளவுக்கு ஒரு வெற்றிகரமான சுற்றுப்பயணமாக அது துவங்கியிருக்கு. தொடர்ந்து அவர் போக தான் போகிறார். ஏன்னா சனி வராருன்னு வேற ஒரு ஹேஷ்டாக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சனியிலே வந்து நல்ல சனியும் இருக்குது, பொங்கு சனியும்பாங்க அதை. ஒருவேளை அது பொங்கு சனியாக மாறுதா என்னன்னு தெரியல, பார்க்கலாம் என்னன்ட்டு.